அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா, இதுக்கு முந்தின காணொளியில் பார்த்துருப்போம், அரியலூரில் அணைக்கரை பாலம் பக்கம் இருந்தோம். இப்போ இங்கிருந்து கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பேருந்தில் பயணித்துட்ருக்கோம். இங்கே இருந்து 10 ரூபா பயண சீட்டு. கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழன் அவர்களால் கட்டப்பட்ட சோழீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். இது வந்து நம்ம நேரமே பார்த்த அந்த காணொளியில் பார்த்த அணைக்கரை பாலம். நம்ம இப்போ பேருந்தில் பயணித்துட்ருக்கோம். இப்போ நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்துட்டோம். பேருந்தில் இறங்கி மறுபக்கத்தில் இருந்த ஒரு டீ ஷாப்பில் டீ சாப்பிட்டுட்டு இப்போ ரோடை கிராஸ் பண்ணி அந்த பக்கத்தில் போயிட்டுருக்குறோம். இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஒரு விளம்பர பலகை வச்சுருக்காங்க. தொல்லியல் துறைக்கு கீழே இருக்கிற மாதிரி ஒரு விளம்பர பலகை வச்சுருக்காங்க. நம்ம இதில் வந்து கால்நடையாக நடந்து அப்படி அந்த கோயிலுக்கு முன்பகுதிக்கு போயிட்டுருக்குறோம். இன்றைக்கி நிறைய சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க. காலமிருந்து எதுவுமே சாப்பிடாததுனால பசிக்குது. பக்கத்தில் ஏதாச்சும் ஹோட்டல் இருக்கான்னு பார்ப்போம். இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது பாருங்கள். பரவாயில்ல சாப்பாடு. ஒரு தோசையும் ஒரு கும்பகோணம் ஒரு காஃபியும் குடிச்சிருக்கோம். காஃபி நல்லா இருக்குது, பரவாயில்ல நல்லா இருக்குது. ஆனால் தோசை வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை. இதுதான் அந்த கோயில் முன்பகுதி பாருங்கள், என்ன அழகாக இருக்குது. அவ்வளோ பறந்து விரிந்து தான் இருக்குது. நம்ம முன்னோர்களெல்லாம் ரொம்ப பார்த்து பார்த்து தான் ஒவ்வொரு இதையும் ஒவ்வொரு கட்டடங்களையும் கட்டியிருக்காங்க. அதில் வந்து பாராட்டணும் அவங்களையெல்லாம். இது வந்து ஒரு சோழீஸ்வரர் கோயில்.
இது வந்து நீங்கள் வந்து சாமி கும்பிட மாதிரி வர்ற மாதிரி இருந்ததுன்னா காலமே 7 மணி முதல் 12 மணிக்குள்ளாடி வந்துடுங்க. சாயந்தரம் 4 மணி முதல் 8 மணி வரைக்கும் தான் அந்த நடையை திறந்துருப்பாங்க. இல்லைன்னா உள்பகுதியை வந்து நம்ம சுற்றி பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அங்கே வந்து கோயிலுக்குள்ளாடி போய் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு எதுவும் இருக்காது. இங்கே வந்து ஒரு தொல்லியல் துறையிலேருந்து எந்தெந்த பக்கம் என்னென்ன கோயில் இருக்குது அதெல்லாம் வந்து ஒரு விளம்பரமாக பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல் தகவலும் இதில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் என்ன அழகாக இருக்குது. இது வந்து முன்பகுதி எல்லாமே ஒரு நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். நமக்கு முன்னாடி வந்து ஒரு கொடிக்கம்பம், அப்புறம் ஒரு நந்தி சிலை, அப்புறம் விமானம் அப்படின்னு சொல்கிற அந்த பகுதி இருக்குது. எல்லாமே ஒரு நேர்கோட்டில் இருக்குது. இங்கே முன்பகுதியில் அதுக்கு முன்னாடி இரு சிலைகள் இருக்குது. நல்லா அழகாக இருக்குது. ரொம்ப எல்லாமே கருங்கல்ல அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க பாருங்கள். இது வந்து நிறைய பேர் போர் தொடுத்துருக்காங்க. போர் தொடுத்து இப்போது இதில் வந்து எஞ்சி இருக்கிறது வந்து 50% கோவில் தான் எஞ்சி இருக்காம். அப்போ மீதி 50% கூட இருந்ததுன்னா என்ன மாதிரி இருந்திருக்கும் இந்த கோயில். முகலாயரும் வந்து ஆங்கிலேயர்களும் இதை வந்து சிதைச்சதாட்டு வரலாறு சொல்கிறாங்க. இடது பக்கத்தில் இந்த கோயிலுக்கு ஒரு அலுவலகம் வச்சுருக்காங்க. இது ஒரு பெரிய நந்தி இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த நந்தி வந்து ராஜராஜன் சோழனால் அமைக்கப்படவில்லையாம். மாறாக உடையார்பாளையம் ஜாமீன்தார் வந்து இந்த நந்தியை வச்சுருக்கிறதாக சொல்கிறாங்க. இப்போ இந்த காலை வேளையில் இங்கே வந்து பணி செய்கின்றவர்கள் இதெல்லாம் தூய்மைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இதில் எல்லாம் தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் நிறைய பொறிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு டிசைனும் என்ன அழகாக, எந்த ஒரு இயந்திரமும் இல்லாமல் கையால் தான் இதெல்லாம் செஞ்சுருப்பாங்க. இந்த சிலையை பாருங்கள், என்ன உயரம், என்ன தத்ரூபமாக அமைச்சிருக்காங்க அந்த சிலைகள் எல்லாம். ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம தமிழர்கள் எல்லாம் வந்து இந்த கோயிலெல்லாம் வந்து ஒரு முறையாவது பார்க்கணும் பாருங்கள். உள்ளாடி வந்து பூஜையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. நம்ம உள்ளாடி வரைக்கும் போகலை, அந்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் போய்கிட்டு வெளியே வர்ற மாதிரி தான் பண்ணியிருக்கோம்.
இந்த தூண்ல எல்லாம் என்ன மாதிரி கலை வேலைப்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே புடை சிற்பம் மாதிரி இருக்குது. இதை ரசிக்கிறதுக்கே நமக்கு ஒரு நாள் கண்டிப்பாக பத்தாது பாருங்கள். இந்த சன்னிதானத்துக்கு முன்னாடி திரும்பவும் 2 பெரிய சிலைகள் இருக்குது பாருங்கள். பயங்கரமாக இருக்குது இந்த சிலைகள் எல்லாம். நம்ம இங்கேருந்து இப்போ திரும்பவும் வெளியே வந்துட்டுருக்குறோம். ஒவ்வொரு தூணையும் பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே ஒரே அந்த வடிவம் தான் அமைச்சிருக்காங்க. ஆனாலும் தத்ரூபமாக இருக்குது பாருங்கள். இந்த கதவு எல்லாம் பயங்கரமாக இருக்குது பாருங்கள். இந்த சிலைகளெல்லாம் ரொம்ப ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. இந்த கோயில் வந்து இந்த கங்கை கொண்ட சோழபுரம், அதுக்கு முன்னாடி வேறு ஏதோ ஒரு பெயரில் இருந்திருக்கு. சோழர்களின் தலைநகரமாக இருந்திருக்கு. இது தஞ்சை பெரிய கோயிலை விட ரொம்ப அழகாக பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டிருக்கு. அந்த ராஜராஜ சோழனின் மகன்தான் இந்த ராஜேந்திர சோழன் அவர்கள் வந்து இந்த இடத்துல அரியலூரில் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் இந்த சோழீஸ்வரர் கோயிலை வந்து கட்டி அமைச்சிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். என் வரலாறெல்லாம் வந்து நெட்டிலெல்லாம் அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த வரலாறெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தால் இன்னும் ரொம்ப நமக்கு ரசிக்க முடியாது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சோழ அரசர்கள் பல கடல் கடந்து பல நாடை வந்து கைப்பற்றியிருக்காங்க. இதில் வந்து நம்ம கங்கை நதியை வந்து கைப்பற்றினதுக்கு அடையாளமாக இந்த இடத்துல வந்து அதன் நினைவாக ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த இடம் சோழர்களின் கடைசி தலைநகரமாகவும் விளங்கியிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பெரிய கிணறு. என்ன பெரிய கிணறு!
நம்ம வீடே வந்து இவ்வளவு பெருசாக இருக்குமான்னு யோசிக்க வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது கிணறெல்லாம். இதை சுற்றி வந்து திருச்சுற்று மண்டபம் எல்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் போர் எல்லாம் தொடுத்து அதெல்லாம் அழிச்சிருக்காங்க. எஞ்சிய பகுதி மட்டும் இருக்குது. இது சுமார் 11ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க பாருங்கள். 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டும் இன்னும் அந்த கம்பீரத்தோடு தான் இருக்குது பாருங்கள். எந்த கம்பீரமும் மாறாமல். உண்மையில் சொல்கிறேன், இந்த இடம் ரொம்ப அழகுன்னு அவ்வளோ ஒரு அழகு. இங்கே வந்து தமிழ்ல எல்லாம் எழுதியிருக்காங்க. இந்த பழைய எழுத்துக்கள், அந்த எது நமக்கு படிக்க தெரிய மாட்டேங்குது. அந்த எழுத்துக்கள் எல்லாம் படிக்கலாம், ஆனால் ரொம்ப நேரம் எடுத்து படிக்கணும். இந்த முதல் கோயிலை சுற்றி திரும்பவும் 5 கோயில் வந்து இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இது ஒரு அழிக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. இது என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த கோயிலை சுற்றியும் 5 சின்ன சிறு சிறு கோயிலெல்லாம் இருக்குது பாருங்கள். அதில் வந்து முருகன், விநாயகர், அம்மன் என 5 சிறு சன்னதிகளும் அமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கட்டடத்தை பாருங்கள். இது எல்லாமே இந்த காம்பவுண்டுக்குள்ளே தான் இருக்குது. இதுவும் ரொம்ப சிதைக்கப்பட்டிருக்கு. இங்கேயும் வந்து நிறைய தெய்வங்கள் வந்து இருக்கு பாருங்கள். எல்லாமே நிறைய அழிக்கப்பட்டிருக்கு. இந்த கலை ரசிகர்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஒரு பயனுள்ள இடமா இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லை, ஒரு அமைதியாகவும் இருக்குது. இந்த இடத்துக்கு நம்ம பேருந்தில் வரணும்னு சொன்னால் அரியலூர் இல்லைன்னா கும்பகோணம். அரியலூர்லேருந்து 48 கிலோமீட்டர், இல்லைன்னா அரியலூர்லேருந்து ஜெயங்கொண்டம் வந்து ஜெயங்கொண்டான்லேருந்து 10 கிலோமீட்டர். அப்புறம் கும்பகோணத்துலேருந்து வந்தோம்னு சொன்னால் 34 கிலோமீட்டர் பக்கம் வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த சின்ன இடத்துலையே இந்த சிலைகளெல்லாம் எப்படி தத்ரூபம் வடிவமைச்சிருக்காங்க. இதிலெல்லாம் நிறைய கலை வேலைப்பாடெல்லாம் ரொம்ப காட்டியிருக்காங்க. நிறைய மங்கி போயிருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள்.
சுற்றிலும் ரொம்ப கை வேலைப்பாடுகள் காட்டியிருக்காங்க. நிறைய வடிவங்களை நம்ம இங்கேருந்து பார்த்துக்கலாம். தமிழ் எழுத்துக்கள்லையும் பொறிக்கப்பட்டிருக்காங்க. இதில் வந்து இந்த புல்தரை இன்னும் ரொம்ப அழகாக இதுக்கு மெருகேற்றுற மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த சைடில் இருந்து இந்த கோயிலை பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இது நம்ம சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கிறோம். இது ஒரு பக்கம் வந்தது, நம்ம திரும்பவும் அதே இடத்துக்கு நம்ம வரலை. நாலு பக்கமும் அந்த சுற்றியே இந்த திருச்சுற்று மண்டபம் அதை அமைச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நாம் நாலு பக்கமும் சுற்றிட்டு திரும்பவும் அந்த முன் பகுதியில் வந்துட்டோம். இங்கே கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு தான் அடுத்த இடத்துக்கு போகிறது மாதிரி இருக்குது. இங்கே வர்றதுக்கு நம்ம பிளான் பண்ணுற டைமில் காலையில் 7 முதல் 12 மணிக்குள்ளாடி இங்கே வந்துட்டு அந்த இடைப்பட்ட நேரத்துக்கு, இதுக்கு முன்னாடி நான் ஒரு காணொளி போட்டிருப்பேன், அணைக்கரை பாலம், இதிலேருந்து பக்கம்தான், ஒரு 10 ரூபா டிக்கெட் தான் வருது பாருங்கள். அங்கே போயிருங்க. அங்கே போய்கிட்டு திரும்ப நம்ம நேரே அங்கேருந்து நமக்கு கண்டிப்பாக நிறைய நேரம் கிடைக்கும். நான் அரசு பஸ்ஸில் தான் இந்த இடத்துக்கெல்லாம் வந்தேன். அங்கேருந்து நேரே தஞ்சாவூர் வந்து சாயந்தரம் தஞ்சை பெரிய கோயிலையும் பார்த்துக்கிட்டு ஒரு நாளையில் இதை நம்ம ரொம்ப ரசித்து பார்த்துக்கிட்டு நாம் திரும்புகிற மாதிரி பிளான் பண்ணி வாங்க.
இந்த இடத்துலையும் ஒரு கிணறு இருக்குது பாருங்கள். தண்ணியெல்லாம் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த கிணத்துலலாம் அந்த எதுக்கு தான் இந்த மக்கள் வந்து காணிக்கை காசையெல்லாம் உள்ளாடி கொண்டு போடுறாங்க, அது என்ன நேர்ச்சைன்னு தெரியலை. அந்த தண்ணி அசுத்தப்படுத்துகிற மாதிரி. இந்த சுற்றுலா இடங்களுக்கெல்லாம் எந்த ஒரு ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போனாலும் இந்த தண்ணி மாதிரி இருக்கிற இந்த கிணத்துலலாம் காசு கொண்டு போடுற பழக்கம், அது எதனால வந்து எதுக்கு அப்படி பண்ணுறாங்க இன்னும் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா உள்ளாடியெல்லாம் காணிக்கை பெட்டியெல்லாம் வச்சுருக்காங்க, அதையும் விட்டுக்கிட்டு இதில் கொண்டு போடுறாங்கல்ல. இந்த மக்களெல்லாம் என்ன சொல்கிறது? இந்த மாதிரி இடங்களுக்கு வர்றவங்க தயவு செய்து நம்மளால் இதை மாதிரி எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இதை சேதப்படுத்தாமலும் அசுத்தப்படுத்தாமலும் இருந்தாலே அதே ஒரு பெரிய அந்த முன்னோர்களுக்கெல்லாம் நம்ம செலுத்துகிற ஒரு பெரிய மரியாதை தான் பாருங்கள். உள்ளாடியெல்லாம் அந்த பிளாஸ்டிக் பாட்டில் போடாமல் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அறிவிப்பு கொடுத்துருப்பாங்க. அதை பின்பற்றி நம்ம அந்த இடங்களை ரசிக்கிற மாதிரி மக்களாகி நம்ம வந்து திருந்தணும். இல்லைன்னா அடுத்த தலைமுறை மக்களுக்கு நம்ம இதை கொண்டு போய் சேர்க்கவும் முடியாது. அதை பார்க்குறதுக்கு இந்த இந்த தொல்லியல் துறை இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு வேளை அனுமதி கூட தர மாட்டாங்க பாருங்கள். எனக்கு நாகர்கோவிலில் இருந்து இந்த இடம் வர வரைக்கும் நாகர்கோவிலிருந்து அரியலூருக்கு 465 ரூபா பேருந்து கட்டணம். அரியலூர்லேருந்து ஜெயங்கொண்டான் வர்றதுக்கு 25 ரூபா பயண கட்டணம். ஜெயங்கொண்டான்லேருந்து கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு 10 ரூபா டிக்கெட். மொத்தம் 500 ரூபா தான் பாருங்கள். இந்த 500 ரூபாவில் இந்த மாதிரி ஒரு இடத்த வந்து நம்ம ரசிச்சுட்டு திரும்பி போகிற மாதிரி இருக்குது.
இப்போ நம்ம இந்த கோயிலை விட்டு வெளிப்புறத்துக்கு வந்துட்ருக்கோம். பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ பரந்து விரிந்து தான் இருக்குது பாருங்கள் வெளிப்புறம். பக்கத்தில் வேறு எந்த ஒரு கட்டடமும் இல்லாததுனால இன்னும் ரசிக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் என்ன கஷ்டமாக அதெல்லாம் இப்போ இந்த வேலைகளெல்லாம் முடிச்சிருப்பாங்க. நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் மற்றொரு இடத்தில் சந்திப்போம். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள்.